மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
இளமனூர் அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர் மகேந்திர பாபு எழுதிய இரண்டு நூல்களின் வெளியீட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு தொழிலதிபர் கணேசன் தலைமையேற்க மதுரை மாவட்ட வெற்றி தமிழர் பேரவைத் தலைவர் பொறியாளர் சுரேஷ், தொழிலதிபர் முனியப்பன் முன்னிலை வகித்தனர். தமிழாசிரியர் மீனாட்சி சுந்தரம் வரவேற்றார். செல்வி ஐஷனா வரவேற்பு நடனம் ஆடினார். வெற்றிக் கதவின் திறவுகோல் என்ற கட்டுரை நூலை சாகித்திய அகாதமி விருதாளர் சோ தர்மன் வெளியிட எழுத்தாளர் ரமேஷ்குமார் பெற்றார். பால்யம் என்றொரு பருவம் கவிதை நூலை கவிஞர் முருகேஷ் வெளியிட கவிஞர் மூரா பெற்றுக் கொண்டார். நூல் வெளியீட்டிற்கு கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் வாழ்த்துச் செய்தியை வெற்றி தமிழர் பேரவை ஒருங்கிணைப்பாளர் பாலராமலிங்கம் வாசித்தார். ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு சிறப்பாக பணிபுரிந்த ஆசிரியர்களுக்கு ஆற்றல் ஆசிரியர் விருதினை பெரும்புலவர் சன்னாசி அவர்கள் வழங்க திருமங்கலம் தொடக்கக் கல்வி அலுவலர் கணேசன் சான்றிதழ் வழங்கி வாழ்த்தினார். ஆசிரியர்கள் சொர்ணலதா தேவி, சாந்தி சின்னத்தம்பி, மலர்விழி இப்ராஹிம், ரகமத்துல்லா, சண்முகவேல், ஷேக்கபி ஆகியோர்களுக்கு ஆற்றல் ஆசிரியர் விருது வழங்கப்பட்டது. நூலாசிரியர் மகேந்திர பாபு ஏற்புரை பேசினார். விழாவில் அக்ரி ஆறுமுகம், வழக்கறிஞர் கஜேந்திரன், கவிஞர் இரா ரவிகாந்தித்துரை பாண்டி வெள்ளைச்சாமி, ஆசிரியர்கள் சண்முகவேலு கிறிஸ்து, ஞானவள்ளுவன், கோபாலகிருஷ்ணன், சங்கரசபாபதி, மணிராமன், கருப்பசாமி, கருப்பையா, சுபா மனோகரன், தனராஜ், பிச்சைக்காளை, தங்கமுத்து, ஐயப்பன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிகளை தமிழாசிரியர் ரமேஷ் கண்ணன் தொகுத்து வழங்கினார். விழா ஏற்பாடுகளை கூத்துப்பட்டறை பொதுச் செயலாளர் லதா, மதுரை லட்சுமி, முத்துராசா, விஜய், வினோத் செய்திருந்தனர். சென்னை கூத்துப்பட்டறை நிறுவனர் முத்துசாமி நன்றி கூறினார். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.